Jallikattu விழாவிற்கு வருகை தந்துள்ள தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் GR கார்த்திக் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களோடு வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய நம்மளுடைய திருச்சி பொன்மலை PR Suresan அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் அண்ணன் GR கார்த்திக் அவர்களை வருக வருக என Manoj Studio சார்பாக வரவேற்கின்றோம். ஊர் சார்பாக வரவேற்கின்றோம்.
நான் யாரு நான் யாரு தெரிஞ்சுக்கிட்டேன், உங்க முன்னால அத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ யாரோ நான் யாரோ ஒரு காலம், இப்ப பொண்ணானோ நமக்கே எதிர்காலம். தன்னம்பிக்கை தலையெடுக்கும் தமிழனுக்கும் வழி பிறக்கும். கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொருட்டா, பத்த வச்ச பொறி பறக்கும், முட்டி நின்னா தூள் பறக்கும், கோட்டையில கொடி பறக்கும்டா.
அந்தமுள்ள நல்ல தமிழ் எடுத்து அண்ணன் பெயருக்கு பாட்டு கட்டு, வாசமுள்ள வண்ண மலர் எடுத்து அண்ணன் கழுத்துக்கு மாலை கட்டு.
மனங்களை கவர்ந்திட ஜனங்களை அணைச்சிட மதுரையில் பிறந்தவன் நீ.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம்.
பேரவை நிறுவன தலைவர் GR கார்த்திகோட தங்கம். தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவை என்னென்ன பரிசு? தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் அண்ணன் GR கார்த்திகோட குட்டி தங்கம். தொட்டுப்பார் தொட்டுப்பார். வீட்டுல தங்கமியா, ஆனா களத்துல தங்கம் இல்ல. சிங்கம் சிங்கையா சிங்க மாடா வீரன் பாத்துருவான். புடிக்கிறவன் புடிச்சுக்க, புடிக்க தெரியாத ஓடி படுத்துக்க. தொட்டுப்பார். ஒரு கட்டில் ஒரு குத்துவிளக்கு, ஒரு விஜய் குமரன் டிராவல்ஸ் வழங்கும் ஒரு குத்துவிளக்கு, SRM Parivendhar வழங்கும் ஒரு கட்டில். தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் அண்ணன் GR கார்த்திக் மாடு. அடே அப்பா, தங்கத்தோட இந்த தங்கம் பயங்கரமா போகுதேப்பா. அழகு அழகு, அட அட அட, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.